Arunachala Tax Solution, Income Tax and TD Filling, GST Returns and Registration, PF, ESI, Payroll Management, MSME Udayam Registration, Bank Projects, Trademark License, all done. For more details, call 9840511979, 9500041971.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் 63வது பிறந்தநாள் விழா கடலூர் மேற்கு மாவட்டத்தில் முதல் கட்சி அலுவலகம் திறப்பு. கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆவட்டி கிளை அலுவலகம் மாவட்ட செயலாளர் வீர திராவிட மணி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளும் பொதுமக்களுக்கு வழங்கினார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மங்களூர் கிழக்கு ஒன்றியம் சார்பில் ஆவட்டியில் கிளை அலுவலகத்தை கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் ஆவட்டி விஜி என்கிற விஜயகுமார் தலைமையில் ஆவட்டி முகாம் நிர்வாகிகள் ஆவட்டி நீதிவளவன், சதா ராஜேந்திரன், கரு பழனிவேல், முத்துசாமி, குணசேகரன், முருகேசன், மகளிரணி மாலினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய செயலாளர் ஜான் செங்குட்டுவன், மாநில மாவட்ட ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள், தோழமை கட்சி நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். VEDHA news times செய்திகளுக்காக திட்டக்குடி செய்தியாளர் ஏ.பி. வெங்கடேசன்.